அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் அற்புத சக்திகள் நிறைஞ்ச அபூர்வமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள துவரம்பருப்புல இப்ப நான் சொல்ல போற பொருளை மட்டும் நீங்க மறைச்சு வச்சாலே போதும், பணமும் சேர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் படிப்படியா குறையும். ஒரே கல்லுல 2 மாங்காய்னு கூட சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு அங்காரகனோட முருகப்பெருமானோட அருள் கட்டாயமா நமக்கு தேவைப்படும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில அற்புதமான சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த சஷ்டி திதி இருக்கு. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு 369ங்கிற யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. நாம கேட்ட வரத்தை அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர் தான் இந்த 369. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஆனி மாசம் 3ஆம் தேதி, ஜூன் மாசம் 6வது மாசம், 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. அந்த வகையில 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. தேதியில வரக்கூடிய இந்த அமைப்பு கூடுதல் சிறப்பு. அதே மாதிரி இன்னைக்கு 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 17, இதோட கூட்டுத்தொகை 8. அதே மாதிரி இந்த வருஷம் 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. இப்ப நமக்கு இருக்கிறது 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவைய உடனடியா பூர்த்தி செய்யக்கூடிய 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு 9 9ங்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய் பகவானுக்குரிய நம்பர் 9. அதே மாதிரி இந்த வருஷம் 2025, இதோட கூட்டுத்தொகை 9. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை கூடுதல் சிறப்பு.
அடுத்ததா இன்னைக்கு 6 6ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசம் ஜூன் மாசம் 6வது மாசம். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு சஷ்டி திதி இருக்கு. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 6வது திதி. இப்படி இந்த நாள் அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்ச அபூர்வமான ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதுல ஒரு வீடியோ இன்னைக்கு காலையில செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்ய வேண்டிய பரிகாரம். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில 9:09 இந்த இடத்துல கைய வச்சு இதை 9 முறை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி கடன் தீர்றதுக்கான அற்புதமான ஒரு பரிகாரத்தை அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரத்தை இன்னைக்கு காலையில 9:09 மட்டும் இல்லாம இன்னைக்கு நைட்டுமே 9:09 நீங்க செய்யலாம். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யும் போது உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். நம்ம உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ்ல பேப்பர் இருந்தாலே போதுமானது. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் உங்களுக்கு துவரம் பருப்புல மறைச்சு வைக்க வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க ரகசியமா செய்யும் போதுதான் இதற்கான முழு பலனும் கிடைக்கும். எப்பயுமே சொல்ற மாதிரி தான், நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னு உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியலாம். உங்க வீட்டை தாண்டி உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க. மத்தபடி இப்படி ஒரு பரிகாரம் இருக்குன்னு சொல்லி நீங்க வாயால இந்த பரிகாரத்தை மத்தவங்களுக்கு சொல்லலாம், இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணலாம். ஆனா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கன்னு சொல்லி யார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஒரு சில பரிகாரங்கள் ரகசியமா செய்யும் போதுதான் அதற்கான முழு பலனும் கிடைக்கும்.
சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட செவ்வாய் ஹோரை நேரம், அதாவது நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள அமைதியான ஒரு இடத்துல தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டு முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி வேல் வரைஞ்சுக்கோங்க. அந்த வேலுக்கு நடுவுல பணம் அப்படி இல்லைன்னா மணின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வேலும் மயிலும் துணைங்கிற வார்த்தைய உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. குறைஞ்சது 10 நிமிஷமாவது நீங்க சொல்லுங்க. கரெக்டா அலாம் வச்சு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. தோராயமா 10 நிமிஷம் சொன்னாலே போதுமானது. அதே மாதிரி நிறுத்தி நிதானமா சொல்லுங்க. வேலும் மயிலும் துணை இந்த வார்த்தைய சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்துக்கொண்டு போய் நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம்பருப்பு வச்சிருக்கக்கூடிய டப்பால யாருக்கும் தெரியாம இந்த பேப்பரை மறைச்சு வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த டப்பால இருக்கக்கூடிய துவரம்பருப்பை நீங்க எப்பயும் போல சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு மாசம் வரைக்கும் இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த பேப்பர் எப்ப உங்க கண்ணுல படுதோ அப்ப இந்த பேப்பரை எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல இந்த பேப்பரை தூக்கி போட்டுருங்க. நம்பிக்கையோட இந்த நாள்ல செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யக்கூடிய எல்லாருக்குமே 100% ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கிறத கண் கூட நீங்களே பாப்பீங்க. நல்ல ஒரு பணவரவும் ஏற்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.